ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு Contact பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் கருங்கல் பாளையமில் இந்த வீடு வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. 930 square feet land area, old house இது. தெற்கு பார்த்த சைடு, கிழக்கு பார்த்த மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இடத்துக்கு மட்டும்தான் விலை சொல்கிறாங்க. பில்டிங்கோட மதிப்பு வந்துட்டு இவங்க போடலை. இது அப்படியே வந்துட்டு என்ன விலை சொல்கிறாங்கன்னா 50 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல மெயினான ஏரியாக்குள்ளே லொக்கேட் ஆகிருக்கு. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.